நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவருடைய வீட்டுல கேட்ல வந்து இந்த ஒரு நோட்டீஸை வந்து காவல்துறை சார்பில் இருந்து ஒட்டியிருந்தாங்க. ஒரு கேஸ்ல விசாரணைக்கு அழைச்சு அந்த நோட்டீஸை அங்கிருந்த காவலாளி அதை பிரிச்சிருப்பாரு. அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரரும் கூட. அவரை வந்து காவல்துறையில இருந்து அடிச்சு இழுத்து கார்ல ஏற்றிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த கேஸ்ல யார் இந்த கேஸ் இந்த அளவுக்கு பூதாகரமா இப்ப மாத்துனது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது சீமான் தான். சீமான் அவர்கள் அந்த கேஸை திரும்ப தூசி தட்டி எடுக்க வச்சது சீமான் தான். ஏன்னா இவர் தான் வந்து தான் மீது போடப்படுற எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. உச்ச நீதிமன்றம் தான் இன்னும் பதினைந்து வார காலத்துக்குள்ள இந்த கேஸை விசாரிச்சு இதுக்கான இறுதி அறிக்கையை நீங்க சமர்ப்பிக்கணும் நீதிமன்றத்துல அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் சீமான் அவர்களுக்கு இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வந்து சீமான் மேல ஒரு பாலியல் வழக்கா இருக்கு. ஸோ அதனால இதுல வந்து அவர் நேர்ல ஆஜராக்கி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டீஸ் கிழிச்சது தப்பா, இந்த நோட்டீஸை வந்து செவுத்துல ஒட்டனது ரைட்டா, காவல்ல இருந்த முன்னாள் ராணுவ அதிகாரியை அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டு போனது சரியா அப்படின்ற நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தான் பதில் சொல்லுவோம். ஸோ இந்த நோட்டீஸ் ஒட்டனது சரியா அப்படின்ற இடத்துல வீட்டுல யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா நோட்டீஸ் கொடுக்கறத பொறுத்த அளவுக்கு அவங்க முடிஞ்ச அளவுக்கு நேர்ல போய் கொடுக்கணும். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல அனுப்பலாம், இமெயில் அனுப்பலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுக்கலாம், இல்ல பதிவு தபால்ல அனுப்பலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்கு. ஆனா தமிழக காவல்துறை இந்த விஷயத்துல ஏன் இந்த இந்த நடைமுறைகள்லாம் பின்பற்றாம செவுத்துல ஓட்டுனாங்க அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து மோஸ்ட்லி டெய்லியுமே செய்தியாளர்களை சந்திச்சிருவாரு. அவர் எங்க இருக்காரு அப்படின்றத காவல்துறையால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவர் எங்க இருக்காரோ அங்க இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து கூட அவர்கிட்ட நேர்லயே சம்மனை கொடுத்துருக்கலாம். இல்ல அவங்க வீட்டுக்கு போனாங்க, வீட்டுல அவங்களுடைய மனைவி இருக்காங்க, அவங்க கையில கூட சம்மன் கொடுத்துருக்கலாம். ஆனா இதெல்லாம் பண்ணாம காவல்துறை எதுக்கு வந்து இப்படி வந்து ஒட்டினாங்க அப்படின்ற ஒரு இது தெரியல. நெக்ஸ்ட் இந்த சம்மனை கிழிச்சது தப்பா அப்படின்னு கேட்டா, நம்மளே நிறைய கேஸ்ல பார்த்துருக்கோம். சம்மனை வந்து எங்கன்னா போய் ஒட்டுறாங்க அப்படின்னா அங்கேயே அவங்க வீட்டுல இருக்கவங்க போய் கிழிப்பாங்க. அந்த இடத்துல பெருசா எந்த ரியாக்டும் பண்ணல. ஆனா சம்மனை கிழிச்சுறது ஒரு தப்பா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. பட் ஆனா சம்மன் கொடுக்க வேண்டியது வரைக்கும் தான் போலீஸோட வேலை. அதுக்கப்புறம் வந்து அதை கிழிச்சா என்ன, கிழிக்கலன்னா என்ன, போலீஸ் வந்து விசாரணைக்கு அதுக்கப்புறம் விசாரணைக்கு அவர் ஆஜராகிறாங்களா இல்லையா அப்படின்றத மட்டும் தான் பார்க்கணும். அதை கிழிக்கிறத பத்திலாம் பெருசா கண்டுக்க வேணாம் அப்படின்றதான் நிறைய வழக்கறிஞர்களுடைய கருத்தா இருக்கு. அப்புறம் அந்த முன்னாள் ராணுவ அதிகாரியை போய் அடிக்கலாமா கூடாதா அப்படின்ற கொஸ்டினுக்கு அடிக்க கூடாது அப்படின்னு தான் பதிலா இருக்கு. ஏன்னா அவர் வந்து போலீஸை தாக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் மேலுமே பொய்யான வழக்குகள் தொடரப்பட்டிருக்கு. ஆஹ் நம்ம நியூஸ் மீடியாஸ் வந்து அதை நல்லாவே கவர் பண்ணியிருந்தாங்க. அந்த போலீஸ் அதிகாரி தான் உள்ள போயிட்டு அவர் அடிச்சு ஈத்துட்டு வராரு. இதுல அவர் துப்பாக்கி எடுத்து மிரட்டினாரு அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கவே இல்லை. அவரை வந்து காருக்குள்ள எழு ஏத்தும் போதுதான் நான் துப்பாக்கி வச்சிருக்கேன், அது ஏன்னா தப்பி தப்பி சுற்றுற போது துப்பாக்கி நான் இழுத்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இது எல்லாமே அந்த வீடியோல கிளியராகவே பதிவாயிருக்கு. இதுல வேற அந்த போலீஸ்